இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கும்பராசி அன்பர்களுக்கு உண்டான இந்த கிரகண கால நிகழ்வு காலகட்டத்தில் என்னென்ன பண்ணணும், குறிப்பாக நிச்சயமாக கிரகணங்கள் உங்கள் ராசியில் தான். தாய் வழி கர்மா, தந்தை வழி கர்மா, அதில் பார்த்தீங்கன்னா சுய கர்மான்னு அப்படி அம்சம் இருக்குது. இல்லை எந்த வகை கர்மா, இது கூட அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா சொந்த பந்தத்தில் தெரிஞ்சோ தெரியாமல் பிரம்மகத்தி தோஷமாக இருக்கும். தெரிய ஆசிரியரையோ ஒரு கோயில் மாடுகளையோ துன்புறுத்திருப்பாங்க. உணவுப் பொருட்கள் நைட் நேரத்துலேயே இதாக இருந்துட்டு நைட் தூக்கம் கொஞ்சம் வரலன்னு சொல்லுவாங்க. நான் நிறைய கிரகணங்கள் நிறைய ராசியில் வரும்போது சொல்லியிருக்கேன், அவங்களுக்கு அந்த தாக்கம் தெரிஞ்சிருக்குன்னாங்க. இந்த காலகட்டத்தில் இந்த மாதிரி வருகாலங்கள் தூக்கம். போன வருஷம் கன்னி ராசிக்கும் மீன ராசிக்கும் கொஞ்சம் இதாக இருந்தது. குறிப்பாக இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்களாம் சொன்னாங்க கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாக. அது எனக்கு ஒரு முன்னோர்கள் சம்மந்தப்பட்ட இப்போ நிறைய பேர் குலதெய்வம் தெரியலம்பாங்க. குலதெய்வம் கண்டுபிடிக்க இந்த முன்னோர்கள் திதி கொடுத்தால் வழி பிறக்கும். ஃபஸ்ட்டு தெரிந்து தெரியாமல் உழைப்பு அவ்வளோ இருக்கும், ஆனால் ஊதியம் இல்லை. குழந்தைகள் சம்மந்தப்பட்ட கருவை நிற்க மாட்டேன்னு சொல்லுவாங்க. Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கும்பராசி அன்பர்களுக்கு உண்டான இந்த கிரகண கால நிகழ்வு காலகட்டத்தில் என்னென்ன பண்ணணும், குறிப்பாக நிச்சயமாக கிரகணங்கள் உங்கள் ராசியில் தான் நடக்குது. செப்டம்பர் 7 மற்றும் 8 இதில் முக்கியமான விஷயங்கள். இதில் இதை ப்ளஸ்ஸாக மைனஸாக மாற்றுறதுக்கு ஒரு சில விஷயம் இருக்குங்க, அதை தான் பேச போகிறேன். நிச்சயமாக நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது, அதை பார்ப்போம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கும்பராசி வைராகியம் மிக்க ராசி, துணிந்து செயல்படக்கூடியது, மற்றவங்களால் முடியாதுன்னு சொன்னாலும் போகும். அதாவது இவங்க நார்மலாக தான் இருப்பாங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா டாமினேட் பண்ணாலோ இவங்க சரியில்லைன்னு சொல்லி ஏதாவது பண்ணால் தான் டக்குன்னு வீறு கொண்டு எடுத்து டிசிஷன் எடுப்பாங்க, வாழ்க்கையை அச்சீவ் பண்ணிடுவாங்க. ஒரு இடத்துல லாபம் இல்லைன்னா அந்த இடத்துல இருக்கக்கூடாது. அதுக்கு உதாரணம் இந்த ராசி. எந்த ஒரு விஷயம்னாலும் உங்களுக்கோ இல்லை குடும்பத்துக்கோ இல்லை மற்றவங்களுக்கோ பயனுள்ளதாக இருக்கணும். விரயமாக பண்ணக்கூடிய இந்த ராசி இல்லை. அந்த ராசினா காலபுருஷனுக்கு 11. ரைட், இந்த கிரகண காலகட்டத்தில் பார்ப்போம். பொதுவாக இந்த கிரகணம் பார்த்திங்கன்னா சதய நட்சத்திரத்தில் நடந்து பூரட்டாதி நட்சத்திரத்தில் வரைக்கும் போகுதுங்க. பொதுவாக இதோட தாக்கம் பார்த்தீங்கன்னா 2 நாளாகவே ஆக ஆரம்பிச்சிடும். உங்கள் ஜென்மத்தில் இந்த பயணிக்கும் காலகட்டத்தில் நிச்சயமாக கிரகண சாந்தி பண்ண வேண்டிய காலகட்டமே. பொதுவாக நான் இந்த விஷயத்தை தெளிவாக பேசிடுவோம். செப்டம்பர் 7ஆம் தேதி நைட்டு 9:56 பக்கத்தில் ஆரம்பித்து 1:26 வரைக்கும் நடக்குது. செப்டம்பர் 8. அப்போ இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில் பூமி போகும் காலத்தில் சந்திரனே பார்த்திங்கன்னா கலரே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது நம்ம அந்த 9 9:30 மணிக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கலர் டிஃப்ரென்ஸாக இருக்கும். போக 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 ஃபஸ்ட்டு தெரியாது, அப்படி இருந்தாலும் கலர் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த நேரத்தில் பூமியில் ஏற்படும் தாக்கம் அதிகம். அதுவும் கும்பராசிக்கு தாக்கம் சொல்லவே வேண்டாம். ஏன்னா உங்கள் ராசியில் தான் நடக்குது. பொதுவாக இதுக்கு முன்ன பின்ன 2 நாள் எந்த டெசிஷன் எடுக்காதீங்க. பொறுமையாக இருங்க. அப்ரூவ் பண்ணுறது, சைன் பண்ணுறது, அவசரப்படுறது ஆகாது. இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா மனப்பதட்டங்கள் அதிகரிக்கும். கொஞ்சம் டல்லாக ஃபீல் ஆகிற மாதிரிலாம் ஒரு சிலருக்கு இருக்கும். அது கொஞ்சம் ஏஜ்டு பர்சன் அவங்களுக்கெல்லாம். ரைட், இந்த நேரத்தில் என்ன பண்ணலான்னு பார்ப்போம். பொதுவாக இந்த கிரகண காலகட்டத்தில் கோயில் நடை சாத்துவாங்க. அதற்கு முன்னாடி கிரகணத்தை ஒட்டி இருக்கிற காலகட்டத்தில், அது காலையில் வச்சுக்கலாமே, செப்டம்பர் 7ஆம் தேதி காலையில் இல்லை 8ஆம் தேதி காலையில் நடை திறந்தோடனே போய் உங்கள் பேரை சொல்லி ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு, அது பார்த்திங்கன்னா அந்த கோயிலில் ராகு கேது சர்ப்பங்கள் இருக்கிற கோயிலாக இருக்கணும். ஏன்னா சூரியனும் சந்திரனும் ராகு கேது பிடியில் மாட்டிக்கிற காலகட்டத்தில் ராகு கேது இருக்கிற கோயில் இல்லை சிவன் கோயில், சிவனாலே அங்கே சர்ப்பம் இருக்குன்னு அர்த்தம் இல்லையா, லிங்கத்தில் சர்ப்பம் இருக்கணும். அந்த மாதிரி இருக்கிற கோயிலில் போய் உங்கள் பேரை சொல்லி அர்ச்சனை பண்ணி கொஞ்சம் அமைதியாக உட்காந்துட்டு வரும் பொழுது தோஷங்கள், எப்பேற்பட்ட தோஷங்கள் போக இது காலகட்டமாக இருங்க. அதாவது நம்ம வாழ்வியலில் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சோ தெரியாமல் நிறைய தோஷங்கள் இருக்கலாம். முன்னோர்கள் பண்ணது நமக்கு தெரியாது, நம்ம பண்ணது மட்டும்தான் தெரியும். பொதுவாக ஒரு ஜாதகம் பிறப்பு ஏற்படுறதுனாலே கர்ம வினை பயனாக, நல்வினை கர்மா இல்லை தீவினை கர்மால தான் பிறப்பே இருக்குது. இல்லை தாய் வழி கர்மா, தந்தை வழி கர்மா, அதில் பார்த்தீங்கன்னா சுய கர்மான்னு அப்படி அம்சம் இருக்குது. இல்லை எந்த வகை கர்மா, இது கூட அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா சொந்த பந்தத்தில் தெரிஞ்சோ தெரியாமல் பிரம்மகத்தி தோஷமாக இருக்கும். தெரிய ஆசிரியரையோ ஒரு கோயில் மாடுகளையோ துன்புறுத்திருப்போம், தெரியாது. இந்த குழந்தைகளை பிரம்மகத்தி தோஷமாக வந்து நிற்கும். பெண்கள் சம்மந்தப்பட்ட சாபமிட்டதாக இருக்கலாம். வாக்குறுதி கொடுத்துட்டு, பொதுவாக வாக்குறுதி கொடுக்காதாங்கம்போ, வாக்குறுதி கொடுத்தா செஞ்சிடணும். சத்தியம் பழிவாங்கும். அதனால தான் சத்தியமாக அந்த பயன்படுத்தாதீங்கன்னு நான் நிறைய பேர்த்துக்கு சொல்லுவேன். சத்தியம் என்ற வார்த்தை சொன்னால் செஞ்சிடணும். இதெல்லாம் பிரசனத்தில் போடும்போது சொல்லி பிரசனத்தில் அடிப்படை விதியில் சத்திய தோஷம் இருக்குது, வாக்கு தோஷம் இருக்குது, கண்ணீர் விட்டு அழுத தோஷங்களாக இருக்கிறது, அப்புறம் பூர்வ புண்ணியமாக இருக்குது, குலதெய்வம் குற்றமாக இருக்குது, செய்வினையாக இருக்குது, சத்துரு தோஷமாக இருக்குது, இந்த மாதிரி பிரிக்கலாம். இதுக்கெல்லாம் இது மாதிரி தெரிஞ்சோ தெரியாமல் இருக்குது. இப்போ பிரசனத்தில் பார்க்கும்போது என்னென்னா ஜாதக ரீதியாக மற்றும் பிரசனம் பார்க்கும்போது என்ன வகை தோஷம் இருக்குது, நிவர்த்தி என்ன, அதை பார்த்துடலாம். சரி, இந்த கிரகண காலகட்டத்தில் பொதுவான சொல்லுவோம், தனிப்பட்ட முறையில் அப்புறம் பார்ப்போம். பொதுவாக இந்த கிரகண காலகட்டத்தில் போய் அர்ச்சனை பண்ணிட்டு வரும்பொழுது, தீபம் ஒன்று போட்டுட்டு வரும்பொழுது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு மாறுதல் ஏற்படும். எத்தனையோ தோஷங்கள் இருக்கும், அதை போக்குவதற்கு ஒரு வழியாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் இன்னொன்று சூட்சமாக மைண்டில் வச்சுக்கணும். உணவுப் பொருட்கள் ஹெவியாக சாப்பிட வேண்டாம். இந்த பொதுவாகவே இந்த காலகட்டத்தில் இந்த ராசிக்காரங்களாம், கும்ப ராசிக்காரங்கள் பொதுவாகவே குளிக்க சொல்கிறது. அதனால் உணவுப் பொருட்கள் நைட் நேரத்துலேயே இதாக இருந்துட்டு நைட் தூக்கம் கொஞ்சம் வரலன்னு சொல்லுவாங்க. நான் நிறைய கிரகணங்கள் நிறைய ராசியில் வரும்போது சொல்லியிருக்கேன், அவங்களுக்கு அந்த தாக்கம் தெரிஞ்சிருக்குன்னாங்க. இந்த காலகட்டத்தில் இந்த மாதிரி வருகாங்க தூக்கம். போன வருஷம் கன்னி ராசிக்கும் மீன ராசிக்கும் கொஞ்சம் இதாக இருந்தது. அது குறிப்பாக இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்களாம் சொன்னாங்க, கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாக அது எனக்கு ஒரு மாதிரி இருந்ததுன்னாங்க. இந்த கால உலகில் ரீதியாக நிறைய மாறுதல் இருக்கும். இதில் ப்ளஸ்ஸாக மைனஸாக மாற்றதாங்க வழி. என்னென்னா, யாருக்கெல்லாம் ஜாதகத்தில் சந்திரன் ராகு சந்திரன் கேது இந்த கிரகச்சேர்க்கை, அல்லது சூரியன் ராகு சூரியன் கேது லக்னத்திலோ லக்னத்துக்கு ரெண்டுலேயோ ராகு கேது இருக்கிறவங்க இந்த இதை பண்ணிட்டாலும் நிச்சயமாக விடிவு காலம் ஏற்படும். குறிப்பாக சதயத்தில் கிரகணங்கள் ஆரம்பித்து புரட்டாதியில் முடியுதுங்க. இப்போ சதயம் புரட்டாதி ரெண்டு ராசி ரொம்ப ரொம்ப சாந்தி பரிகாரம் செய்ய வேண்டிய அம்சம். அது மட்டும் இல்லை, அதற்கு திரிகோணம் அனுகோணம் வரும். திரிகோணத்தில் பார்த்திங்கன்னா திருவாதிரை, அதற்கு விசாகம், இந்த பக்கம் சுவாதி மற்றும் புனர்பூசம், இந்த எல்லா நட்சத்திரத்துக்கும் பார்த்திங்கன்னா சாந்தி பரிகாரம் செய்யணும். ராசி ரீதியாக கும்பராசி சிம்ம ராசி கட்டாயம் பண்ணணும். அதில் உங்களுக்கு வந்துச்சா? இதுக்கு இரண்டாவது ராசியாக இருக்கிற அந்த ராசிக்கு தாக்கம் இருக்கும். இரண்டாவது ராசிக்கு பொதுவாக பார்த்திங்கன்னா நட்சத்திர பங்கீடு உண்டு இங்கே. அதனால் மீன ராசி, கடக ராசி, மிதுன ராசி மற்றும் துலாம், விருச்சகம், இந்த ராசிக்காரங்க ராசியோ லக்னமோ, இப்போ ராசி வேறையாக லக்னம் விழுந்துட்டால் நிச்சயமாக சாந்தி பரிகாரங்கள் பண்ணியே ஆகணும். அதில் நெட்டில் யூடியூப்லேயே பார்த்தீங்கன்னா சாந்தி பரிகாரம் வருது. அப்போ அந்த மந்திரங்களை கேட்க லலிதா சகஸ்ரநாமங்கள், இல்லை விஷ்ணு சகஸ்ரநாமங்கள், இறை வழிபாடு, மூச்சு பயிற்சி, இது மட்டும் போதும். வேறு பெரிய இதுவும் வேண்டாம். ரைட். அப்போ இந்த கிரகணம் முடிஞ்ச அடுத்தது பார்த்தீங்கன்னா மாகாள அமாவாசை இது ஆரம்பிச்சிருதுங்க. செப்டம்பர் 21 வரும். அது இருக்கிற 14 நாட்களில் பார்த்தீங்கன்னா இப்போ வேணால் திதி கொடுக்கலாம். முன்னோர்கள் சம்மந்தப்பட்ட இப்போ நிறைய பேர் குலதெய்வம் தெரியலம்பாங்க. குலதெய்வம் கண்டுபிடிக்க இந்த முன்னோர்கள் திதி கொடுத்தால் வழி பிறக்கும். ஃபஸ்ட்டு தெரிந்து தெரியாமல் உழைப்பு அவ்வளோ இருக்கும், ஆனால் ஊதியம் இல்லை. குழந்தைகள் சம்மந்தப்பட்ட கருவை நிற்க மாட்டேன்னு சொல்லுவாங்க. ஏதோ ஒரு தரங்கள் ஏற்பட்டிருக்கும். முன்னோர்கள் அனுகிரகம் தெரிஞ்சு தெரியாமல் செய்த முன்னோர்கள் சம்மந்தப்பட்ட தீர்க்க முன்னோர்கள் ஆசீர்வாதம் பெற மாகாள அமாவாசை சிறந்தது. இது பார்த்திங்கன்னா ஆடி அமாவாசையில் அவங்க பயணிக்க தொடங்கி மாகாள அமாவாசை தென்புலத்தில், அதாவது பூமிக்கு வருவாங்கன்னு ஒரு கான்செப்ட். அப்போ நம்ம வீட்டுக்கு முன்னாடி நின்று அவங்க இருப்பாங்க. அவங்களுக்கு தண்ணி, அதாவது எள் தண்ணி கொடுக்கணும், இல்லை தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படிங்கிறது. பொதுவாகவே நிறைய பேர் திலகோமம் கொடுத்து யாகங்கள் பண்ணி நதிக்கரைகள், இல்லை கடல், இது சம்மந்த சமுத்திரம் இருக்கிற இடத்துல கொடுத்து தோஷங்கள் போக்குவது சாலச் சிறந்தது. இந்த மாதிரி பண்ணிக்கங்க, நிச்சயமாக இருக்கும். அவங்களோட பொருட்களை வைத்து வழிபாடு செய்வதும் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி பண்ணிட்டா நிச்சயமாக தெரிந்து தெரியாமல் எத்தனையோ தோஷங்கள் இருந்தாலும் விலகும். சகல சௌபாகியங்கள் கிடைக்க நம்மகிட்ட இருக்க ஃபஸ்ட்டு நெகட்டிவ் போகணும். நான் நிறைய பேர்த்துக்கு சொல்லுவேன், கோப்பையை காலியாக வைங்க. அப்போ தான் அஷ்ட சௌரியங்களும் அஷ்ட லக்ஷ்மியோட அனுகிரகம் இருக்கும். 16 வகை செல்வங்கள் பிறக்கணும்னா ஃபஸ்ட்டு கோப்பை காலியாக இருந்தால் தான் வரும். நெகட்டிவாக இருந்தால் அதை ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணுற மாதிரி. இது நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா புதுசாக இருக்கிற மாதிரி இருக்கும். நிச்சயமாக திதி கொடுங்கள். அந்த கிரகணத்தன்று பெரிய முடிவுகள் எடுக்க வேண்டாம். கோயில் குளத்துக்கு போயிட்டு மந்திரங்கள் சொல்லிக்கிட்டு பண்ணுங்கள். கிரகண காலகட்டத்தில் இறைவனை வேண்டி இது பண்ணுறது நிச்சயமாக ஒரு முறை சொன்னால் 1000 முறை சொன்ன மாதிரி, அதாவது 108 அப்படிம்பாங்க. நீங்கள் சேர்த்து சொல்லும்போது இன்னும் வலிமையாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் பொறுமையாக மனப்பதட்டம், கும்பராசிக்காரங்க பொதுவாகவே பொறுமையாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் இந்த காலகட்டத்தை கடந்து விட்டால் முன்னோர்கள் சம்பந்தப்பட்ட அனுகிரகம் நிச்சயமாக இருக்கும். உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தில் திதி இருந்து கிரகத்தை திதி கொடுக்கும்போது தெரிந்து தெரியாமல் ஏதோ தவறு இருந்தாலும் 8ஆம் இடம் தான் தொந்தரவு, விபத்து அத்தனையும் போக்க வல்லமையாக இருக்கும். ரைட். உங்கள் ஜாதகத்தில் பார்த்து இல்லை உங்கள் சோழிய பிரசனம் பார்த்து என்ன தோஷம் இருக்குது, என்ன விடிவு காலம், எப்போ தான் வாழ்க்கையில் வெளிச்சம் அப்படின்னு பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நிச்சயமாக பார்த்துடலாம். சரி, வேறு கேள்விகள் சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.